தமிழ் சினிமாவில் கதைக்கும் தனது கேரக்டருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நடிப்பு பல்கலைக்கழகமாக திகழ்ந்தவர் தான் சிவாஜி கணேசன். ஆக்ஷன் ஹீரோவாக எம்ஜிஆர் பாணியில் நடித்த ஒரு திரைப்படம் பெரும் தோல்வியை சந்தித்தது என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். நாடக நடிகராக இருந்து 1952ஆம் ஆண்டு வெளியான பராசக்தி படத்து மூலமாக தமிழ் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமான சிவாஜி கணேசன் தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. எம்ஜிஆருடன் கூண்டுக்கிளி உட்பட ஒரு சில படங்களில் வில்லன் வேடத்தில் நடித்துள்ள சிவாஜி கணேசன் தான் நடிக்கும் படங்களில் நடிப்புக்கு முக்கியத்துவம் இருக்கும் வகையில் கதைகளை தேர்வு செய்து நடிப்பவராம். அந்த வகையில் அவர் நடித்த பல படங்கள் வெற்றி பெற்றுள்ள நிலையில் அவரது நடிப்புக்கும் பாராட்டுகள் குவிந்திருக்கு. கமர்ஷியல் படமாக இருந்தாலும் தனது நடிப்பு தனியாக தெரிய வேண்டும் என்று மெனக்கெடும் சிவாஜி கணேசன் இந்த கதைக்கு தனக்கு செட் ஆகாது என்று தெரிந்தும் ஒரு படத்தில் நடிச்சிருக்காராம். அந்த படம் வெளியாகி சிவாஜி ரசிகர்கள் மத்தியில் கூட வரவேற்பை பெறவில்லை என்பதுதான் உச்சக்கட்ட தோல்வியாக பார்க்கப்படுது. 1961ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன், பாரதி, வெண்ணிற ஆடை நிர்மலா, ஓகே ஓகே தேவர், மேஜர் சுந்தர்ராஜன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாகேஷ் உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியான படம் தான் தங்க சுரங்கம். டி.கே. ராமமூர்த்தி இசையமைச்சிருந்த இந்த படத்திற்கு கண்ணதாசன் அனைத்து பாடல்களுமே எழுதியிருப்பார். டி.ஆர். ராமண்ணா இந்த படத்தின் கதை மற்றும் திரைக்கதையை எழுதியிருந்தார். இந்த படத்தின் கதையை சிவாஜியிடம் ராமண்ணா சொன்னபோது அவருக்கு சரியாக திருப்தி இல்லையாம். நான் கதைக்கும் நடிப்புக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் படங்களை தான் நடிப்பேன். இந்த படம் அண்ணன் எம்ஜிஆர் நடிக்க வேண்டிய படம். கதை அவருக்கு தான் சரியாக வரும். அவர் போலீஸ் அதிகாரியாக வந்து குற்றவாளிகளை கைது செய்தால் சரியாக இருக்கும். நான் அப்படி செய்தால் என் ரசிகர்களோ ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால் இந்த கதையை என் அண்ணன் எம்ஜிஆரிடம் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சிவாஜியின் பேச்சை கேட்காத ராமண்ணா, இந்த படத்தில் நீங்கள் நடித்தால் உங்களின் சினிமா வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு ஆக்ஷன் ஹீரோவாக மாறும். கதை எப்படி இருந்தாலும் அது இயக்குனர் கையாளும் விதத்தில் தான் வெற்றி தோல்வி இருக்கிறது. நீங்கள் நடியுங்கள் என்று சமாதானப்படுத்தி சிவாஜி தங்க சுரங்கம் படத்தில் நடிக்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய எதிர்பார்ப்பு மத்தியில் வெளியான இந்த படம் படும் தோல்வியை வந்து அடைஞ்சுதாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராமண்ணா கிட்ட சில நாள் வந்து எம்ஜிஆர் சிவாஜி வந்து பேசாமல் இருந்தாராம். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் கூப்பிட்டு, இந்த படத்தில் நீ நல்லா தான் நடிச்சிருக்க, ஆனால் ஆக்ஷன் ஹீரோவாக உனக்கு வந்து கண்டிப்பாக செட் ஆகணும் அப்படின்னா ஒரு சில கமர்ஷியல் விஷயங்களை நீ சேர்க்கணும்னு சொல்லி எம்ஜிஆரே பர்சனலாக சிவாஜி கிட்ட வந்து சொல்லியிருக்காருன்னு சொல்லி சில வதந்திகள் வந்துகிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து ராமண்ணாவோட இயக்கத்திலே அடுத்து வந்து சிவாஜி நடித்த படம் தான் தெய்வ திருமகன். அந்த படத்தில் வேற லெவலில் நடிச்சு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதில் கமர்ஷியலுக்கு கமர்ஷியலும் இருக்கும், நடிப்புக்கு நடிப்பும் இருக்கும் சொல்லி வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாரு நம்ம சிவாஜி கணேசன். அதை தொடர்ந்து அதே பாணியை பிடிச்சிக்கிட்டு இப்போ வரைக்கும் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய மூத்த கலைஞனாக இருந்து நம்ம வீட்டு பிறந்த சிவாஜி கணேசன் எல்லாருக்குமே ஒரு நடிப்பு பல்கலைக்கழகமாக இருந்தார்ன்றது குறிப்பிடத்தக்கது. அவரை பார்த்து எம்ஜிஆரே மிரண்டு போய் இவெல்லாம் நடிக்க வந்தா நான் என்ன ஆவேன்னு சொல்லி பயந்த காலங்கள்லாம் இருக்காம். அந்த அளவுக்கு எம்ஜிஆருக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கோ அதே போல் அதுக்கு ஈக்குவலான ஃபேன்ஸை சம்பாதிச்சவர் தான் நம்ம சிவாஜி கணேசன். அவர் நம்ம கூட இப்போ இல்லைனா கூட அவரோட நடிப்பும் அவரோட படங்களும் இப்போ வரைக்குமே நமக்குள்ளே இருக்கிறதுனால அந்த படங்கள் எல்லாமே நம்மளால் மறக்க முடியாதுன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சிவாஜி சார் பற்றி உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.